கழக தலைவர் மாண்புமிகு திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைப்படி கடலூர் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் மற்றும் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டம் கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் தலைமையில் விருத்தாச்சலம் வானொலி திடலில் நடைபெற்றது. தலைமை கழக சார்பில் கழக தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளர் செல்வி பத்மபிரியா அவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாட்டின் பண்பாடு, பொருளாதாரம் ஆகியவற்றை சிதைக்க ஒன்றிய அரசு செய்யும் அநீதிகளையும் அதையெல்லாம் மீறியும் நம் திராவிட மாடல் அரசு படைத்து வரும் சாதனைகளையும் விவரித்து உரையாற்றினார்கள். இக்கூட்டத்தில் உறுப்பினர் சேர்க்கையை சிறப்பாக மேற்கொண்ட நிர்வாகிகளுக்கு மாவட்ட கழகம் சார்பில் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தலைமை உரையாற்றி கழக நிர்வாகிகள், பெருந்திரளான பொதுமக்கள் ஆகியோருடன் தீர்மான ஏற்பு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார்கள்.
மு.க. ஸ்டாலின் இரண்டாவது முறையாக, திமுக கழகம் ஏழாவது முறையாக முதலமைச்சராக அமருவார், அமருவார், அதை சபதம் ஏற்போம் என்று கூறி ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை, மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி தமிழ்நாட்டில் 1 கோடிக்கு மேற்பட்ட குடும்பங்களை ஒன்றிணைத்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், நம்முடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்முடைய கரவொலி மூலமாக நம்முடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்ளலாம். ஓரணியில் தமிழ்நாடு குடும்பமாக நாம் நம் தமிழ்நாட்டின் குரலை ஒடுக்க அனுமதிக்க மாட்டோம். நமது உரிமைகளை பறிக்க விட மாட்டோம். நமது பெருமையை சிதைக்க விட மாட்டோம். நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
இந்நிகழ்வில் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.